மதுரையில் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மாணவியிடம் சீருடைக்கு அளவு எடுப்பதாக கூறி டெய்லர் எல்லை மீறிய குற்றச்சாட்டால் போராட்டம் வெடித்தது. வகுப்பு ஆசிரியை உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டதில் நடந்தது என்ன?
பள்ளியில் மாணவிகளிடம் சீருடை அளவெடுக்க ஆண் டெய்லரை பயன்படுத்தியதற்கு எதிராக போராடிய மாணவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்த காட்சிதான் இது. பொங்கி எழுந்த மாணவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பகுதியே கடைபரமானது. போராட்டத்தின் பின்னணி என்ன? மதுரை மாநகரில் அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்கைக்கு உட்பட்ட MK புரம் பகுதியில் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி அமைந்துள்ளது. இங்கு மாணவிகளுக்கு சீருடை தைப்பதற்காக பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக ஒரு ஆண் மற்றும் பெண் டெய்லரை அழைத்து வந்து சீருடைகளுக்கான அளவெடுக்கும் பணி நடைபெற்றது. அப்பொழுது 10ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் மாணவிகளுக்கு ஏன் ஆண் டெய்லர் மூலமாக அளவெடுக்க அனுமதிக்கிறீர்கள் என வகுப்பு ஆசிரியையிடம் கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. அத்துடன் அவர் தனக்கு அளவெடுக்க அனுமதிக்க முடியாது எனவும் வாக்குவாதம் செய்ததாக தெரிகிறது. அதற்கு வகுப்பு ஆசிரியை கட்டாயம் அளவெடுத்துத்தான் ஆக வேண்டும் என நிர்பந்தித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதையடுத்து ஆண் டெய்லர் சீருடைக்கு அளவெடுக்கும் பொழுது தன்னிடம் அத்துமீறியதாக அந்த மாணவி தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் வகுப்பு ஆசிரியை மற்றும் டெய்லர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவி சார்பில் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனிடையே பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஆசிரியை மற்றும் டெய்லரை கைது செய்ய வேண்டுமெனவும் இனி ஆண் டெய்லர்கள் மூலம் மாணவிகளுக்கு சீருடை அளவெடுக்க கூடாது என்றும் வலியுறுத்தப்பட்டது. அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்ய முயன்றபோது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.
இதனிடையே புகாரின் பேரில் பள்ளி ஆசிரியை மற்றும் 2 டெய்லர்கள் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் 3 பேரையும் கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.